அதிமுக வந்து 2025க்குள்ள ஒன்றிணையும், எடப்பாடி உள்ளிட்ட யாரையுமே நாங்கள் வந்து விட விரும்பல, நாங்கள் இழக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அணியோட இணை ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான Vaithilingam சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? சாத்தியம் நினைக்கிறீங்களா?
அவர் சொன்ன விஷயத்துல பல அர்த்தங்கள் இருக்கு. யாரு தடையா இருக்காங்களோ அவங்க விலகிக்கலாம், ஆனா கட்சி வந்து வெற்றி பெறணும்.
ஒரு புறம் வந்து Vaithilingam என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஒருங்கிணைய கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்களாவே வெளில போயிடுவாங்க அப்படின்றாரு. இன்னொரு புறம் வந்து எடப்பாடி உள்ளிட்ட யாரையுமே நாங்கள் இழக்க விரும்பல அப்படின்றாரு. இப்ப யார் ஒருங்கிணைய கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா எடப்பாடி சைட்ல வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப என்ன சொல்ல விரும்புறாரு?
இப்ப ஒற்றுமைக்கு இப்ப Edappadi Palanisamy தான் தடை அப்படின்னா கண்டிப்பா வந்து அவரை புறந்தள்ளிட்டு அனைவரும் ஒன்றுபட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு.
முன்னாடி எல்லாம் வந்து எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப வந்து எடப்பாடி உள்ளிட்ட யாரையுமே இழக்க விரும்பல அப்படின்னா எடப்பாடியோட கை தான் என்ன ஓங்கி இருக்கு அப்படிதானே அர்த்தம்.
தீயசக்தி திமுக தொடர்ச்சியா வந்து அதிகாரத்துக்கு வர யாருமே விரும்பல, பொதுமக்களும் விரும்பல. அப்படின்ற போது உங்களுடைய சுயநலத்தை விட்டு கொடுங்க, வேற எதுவும் இல்லை. தலைமை யாருன்றது அவரே ஒண்ணு சொல்லியிருக்காரு, தலைமை யார் என்பதை தீர்மானிச்சுக்கலாம். முதல்ல ஒண்ணு சேரும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப தலைமை சரியில்லைன்றதா சூசகமா சொல்லிட்டாரு.
இல்ல, பிரச்சனையே இங்க தலைமை யாருன்றதான். அவங்க உள்ள வந்தா யார் தலைமை? ஓபிஎஸ் Saiskala உள்ள வந்தா யார் தலைமை? எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது என்ன உறுதி?
சின்னம்மா தான் தலைமை, சின்னம்மா தான் தலைமை. சின்னம்மாவை தவிர்த்து வேற யாருமே தலைமை நினைச்சவே முடியாத. சின்னம்மா தலைமை ஏற்காத பட்சத்தில் இந்த இயக்கத்தை நிர்வாகம் செய்ய யாருனாலும் முடியாது.
மக்கள் மன்றத்தில் நின்று எடப்பாடியோட அதிகமான ஓட்டுகளை வாங்கி எடப்பாடியோட அதிகமான ஆதரவு பெற்று நம்ம வந்தோம்னா யாருமே கேள்வி கேட்க போறதில்லை. அதை விட்டுட்டு வந்து இப்ப எடப்பாடி போகணும், நாங்க வரணும், எடப்பாடி விட்டு கொடுக்கணும், இல்ல எடப்பாடி ஒன்று சேர்த்துக்க ஒத்துக்கணும், இப்படியே பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
இப்ப தலைவர் இறந்த பிறகு அம்மா தன்னை நிரூபிச்சாங்கல்ல, அது மாதிரி Edappadi Palanisamy நான் தான் அதிமுகவின் வாரிசுன்னு சொல்றாரு. ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்று இந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தா உண்மையிலே அவரை பத்தி நாங்க பேசவே மாட்டோம், தகுதி இருக்குன்னு சொல்லுவோம்.
Saiskala, ஓபிஎஸ், டிடிவி 3 பேரும் வந்து ரத்தம் குடிக்கும் அட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் Jayakuamar வந்து விமர்சிச்சிருந்தாரு. கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடிப்புகாது அப்படின்னு உதயகுமார் விமர்சிச்சிருந்தாரு. இப்படி பல பேர் தொடர்ந்து வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மன்னிப்பு கேட்டா கூட நாங்க ஏத்துக்க தயாரா இல்ல, அவங்க துரோகிகள் அப்படின்ட்டாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ற அளவுக்கு போயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நீங்க ஒன்றிணைப்பு சாத்தியம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, அது எப்படின்னு தான் எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, ஒரு சில கருப்பாடுகள் அங்க எடப்பாடி பழனிசாமிய தவறான பாதையில வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த கருப்பாடுகளை பலி கொடுத்துட்டாலே சரியா போயிடும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Theni Karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ். வணக்கம்.
வணக்கம் சார். அதிமுக வந்து 2025க்குள்ள ஒன்றிணையும், எடப்பாடி உள்ளிட்ட யாரையுமே நாங்கள் வந்து விட விரும்பல, நாங்கள் இழக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அணியோட இணை ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான Vaithilingam சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? சாத்தியம் நினைக்கிறீங்களா?
அவரை ஓபிஎஸ் அணியை அவரை பிரிச்சு பார்த்துட முடியாது. அவரும் அதிமுகவினுடைய முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ. ஆகவே ஒட்டுமொத்த நிர்வாகிகளுடைய கோரிக்கை அதுதான். அண்ணன் Vaithilingam வெளிப்படுத்திருக்கிறாரு. அதே போல சின்னம்மா தொடர்ச்சியா வலியுறுத்துறாங்க. ஆனா ஓபிஎஸ் அவர்களும் அதைத்தான் வலியுறுத்துறாங்க. ஒரு சில நபர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியை திசை திருப்பி தவறான பாதைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. ஆகவே அவர் சொன்ன விஷயத்துல பல அர்த்தங்கள் இருக்கு. யாரு தடையா இருக்காங்களோ அவங்க விலகிக்கலாம். ஆனா கட்சி வந்து வெற்றி பெறணும், கட்சி வளர்ச்சி பெறணும். ஏன்னா புதுசு புதுசா நடிகர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் மனமாறி போக வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த நேரத்துல இதை சொல்ற போது அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு யார் தடையாக இருக்கிறார்களோ அவர்களை புறந்தள்ளி விட்டு அனைவரும் ஒன்றுபட்டாலே போதுமானது.
ஒரு புறம் வந்து Vaithilingam என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஒருங்கிணைய கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்களாவே வெளில போயிடுவாங்க அப்படின்றாரு. இன்னொரு புறம் வந்து எடப்பாடி உள்ளிட்ட யாரையுமே நாங்கள் இழக்க விரும்பல அப்படின்றாரு. இப்ப யார் ஒருங்கிணைய கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா எடப்பாடி சைட்ல வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப என்ன சொல்ல விரும்புறாரு?
இல்ல, எல்லா இப்ப எடப்பாடி பழனிசாமியோட இருக்குங்க அத்தனை பேர்த்துக்குமே அடுத்த அதிகாரத்துக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். இப்படியே இருந்துட முடியுமா? அப்ப அதுக்கு தடையா இருந்தா யார் இருந்தாலும் சரி, இப்ப ஒற்றுமைக்கு இப்ப Edappadi Palanisamy தான் தடை அப்படின்னா கண்டிப்பா வந்து அவரை புறந்தள்ளிட்டு அனைவரும் ஒன்றுபட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு. அப்ப அவர் இழக்கவும் விரும்பல. அதுல ரெண்டு அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அவர் சொன்னதுல அவர் இழக்கவும் விரும்பல, ஆனா தடையா இருந்தா கண்டிப்பா அவரை ஒதுக்கிட்டு நாங்க ஒன்றுபட வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாரு. அதுல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இயக்கம் வந்து சுத்தமா காலியா போயிட்டு இருக்கு. அணி அணியா பிரிஞ்சு நலிவடைஞ்சு போச்சு. எந்த தேர்தலையும் வெற்றி கிடையாது, பல தோல்வி ஆயிப்போச்சு. இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, அதே போல கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அந்த கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல யாருக்கு வாய்ப்புன்னா தொண்டர்களாகிய அவங்க வந்து தன்னை அடையாளப்படுத்துறது. அப்ப இப்படி பிளவுபட்டு கிடந்தா அவங்கள அடையாளம் பண்ண முடியாது. அப்ப 18 16 மாசம் தான் இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு. அப்ப ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அப்ப அந்த கட்சி ஒற்றுமைப்படுத்துவதற்கு யாரு தடையா இருந்தாலும் சரிதான், அவங்கள புறந்தள்ளி விட்டு நம்ம ஒண்ணு சேரலாம்னு சொல்றாரு. அது அவருடைய கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தொண்டருடைய கருத்தாக தான் அவர் பேசுறாரு.
இல்ல, முன்னாடி எல்லாம் வந்து எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப வந்து எடப்பாடி உள்ளிட்ட யாரையுமே இழக்க விரும்பல அப்படின்னா எடப்பாடியோட கை தான் என்ன ஓங்கி இருக்கு அப்படிதானே அர்த்தம்?
இல்ல, நீங்க அப்படி நினைச்சிட வேண்டாம். புரட்சி தலைவர் MGR காலத்துல எஸ்டிஎஸ் இருந்தார்ல, அவரவே வந்து புரட்சி தலைவர் MGR அவர்கள் வீட்டுல போய் அழைச்சது உண்டு. எதிராக ஒரு கட்சியை ஆரம்பிச்ச போர்க்கொடி தூக்கணும் எஸ்டிஎஸ், புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப அவரவே வீட்டுல போய் அழைச்சவர் தான். ஏன்னா அவருடைய சுயநலத்துல அவர் போயிருக்கிறாரு. ஆனா தொண்டர்கள் வந்து அந்த ஏரியாவுல சொல்றாங்க ஒன்று இணைங்க. அப்ப அந்த தொண்டர்களுடைய கோரிக்கை ஏற்று புரட்சி தலைவர் MGR அவர்களை எஸ்டிஎஸ் வீட்டுக்கு போய் அழைச்சது உண்டு. மறுபடியும் ஒற்றுமை இருந்தது உண்டு. அப்ப அந்த வரலாறு தான் இப்போ அதிமுக தொண்டர்கள் அதான் நினைக்கிறாங்க. எங்களோட நம்மளுடைய பிரச்சனையை பேசி தீர்த்துக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா தீயசக்தி திமுக தொடர்ச்சியா வந்து அதிகாரத்துக்கு வர யாருமே விரும்பல, பொதுமக்களும் விரும்பல. அப்படின்ற போது உங்களுடைய சுயநலத்தை விட்டு கொடுங்க, வேற எதுவும் இல்லை. தலைமை யாருன்றது அவரே ஒண்ணு சொல்லியிருக்காரு, தலைமை யார் என்பதை தீர்மானிச்சுக்கலாம். முதல்ல ஒண்ணு சேரும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப தலைமை சரியில்லைன்றதா சூசகமா சொல்லிட்டாரு.
இல்ல, பிரச்சனையே இங்க தலைமை யாருன்றதான். அவங்க உள்ள வந்தா யார் தலைமை? ஓபிஎஸ் Saiskala உள்ள வந்தா யார் தலைமை? எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதுக்கு என்ன உறுதி?
சின்னம்மா தான் தலைமை, சின்னம்மா தான் தலைமை. சின்னம்மாவை தவிர்த்து வேற யாருமே தலைமை நினைச்சவே முடியாத, எப்படி நினைக்க முடியும்? இப்ப சின்னம்மா அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஏதாவது எதிர்ப்பு இருந்துச்சா? இல்லையே. கடைக்கோடி தொண்டன் தொட்டு மேல்மட்ட நிர்வாகம் வரைக்கும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. ஆனா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கும் போது எத்தனை பிரச்சனை, எத்தனை ஏகப்பட்ட விமர்சனங்கள் பிரச்சனைகள் வந்துச்சுல. இந்த பொதுச் செயலாளர் எடுக்கிற போது பிரச்சனை வந்துச்சுல. சின்னம்மாவை தேர்ந்தெடுக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. சின்னம்மா சிறைக்கு போன பிறகு நீங்களா வந்து சட்டத்திட்டங்களை மாத்திக்கிட்டீங்க. உங்க பதவி வெறிக்காக வேண்டி அதிமுக அப்பாவுடைய புரட்சித் தலைவர் MGR எழுதி வச்ச பயிலாவே கிழிச்செறிஞ்சிட்டீங்க. அதனால இப்பவும் சொல்றோம், Edappadi Palanisamy, நானும் அதைத்தான் சொன்னேன், உங்க போன இன்டர்வியூட அதைத்தான் சொன்னேன். Edappadi Palanisamy வேற யாரும் கிடையாது, எங்களுடைய பங்காளி தானே, அதான் சொல்ல முடியும். அவர் யாரு? அதுதான் அதிமுகவிலே பிறந்து வந்தவர் தானே அவரு. கிளைக்கழகத்தின் தொட்டு மேல்மட்டம் வரைக்கும் வந்துட்டாரு, வேற கட்சியிலிருந்து வந்து இணைஞ்சவர் கிடையாது. அதனால எங்களுடைய குடும்ப பிரச்சனை நாங்க பேசி தீர்த்துக்கிறோம். Edappadi Palanisamy அவர்களை தவறான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய நபர்கள் வேண்டால் ஒதுங்கி இருக்க வேண்டும். ஆமா, ஏன்னா கட்சி ஒற்றுமைக்கு யாரு இடையூறா இருந்தாலும் சரி அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒண்ணு சேர்ந்து வரக்கூடிய தேர்தல்களை சந்திச்சு தொண்டர்கள் எழுச்சியா இருக்கணும், அதே போல நிர்வாகிகள் எழுச்சியா இருக்கணும், தீயசக்தி திமுகவை வீழ்த்த வேணும். இதுதான் எங்களுடைய இலக்கு, கோரிக்கை. அதுதான்.
பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா இங்க இருந்து ஆரம்பிக்குது. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா Saiskala தான் வந்து தலைமைக்கு இருக்கணும் அப்படிம்பீங்க. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து ஓபிஎஸ் தான் தலைமைக்கு இருக்கணும்பாங்க. டிடிவி ஆதரவாளர்கள் இல்ல இல்ல எங்க அண்ணன் தான் தலைமைக்கும்பாங்க. அஸ் யூசுவல் எடப்பாடி ஆதரவாளர்கள் வந்து இல்ல இப்ப இருக்க மாதிரி இருந்தா போதும், அவங்க யாருமே வர வேணாங்க, கட்சி நல்லா இருக்குங்க அப்படிம்பாங்க. அப்புறம் எப்படி ஒன்று சேரும்?
இல்ல, நான் ஒரு விஷயம், நீங்க ஒரு ஊடகவியாளர், ஓபிஎஸ் அவர்களை அடையாளப்படுத்தினது யார்? சின்னம்மா. Edappadi Palanisamy அடையாளப்படுத்தினது யார்? சின்னம்மா. அப்ப இவர்களை அடையாளப்படுத்தினவங்க தான் வந்து தலைமையில் இருக்கிற மக்கள் விரும்புறோம். இவங்களை அரியணையில் அமர வச்சது சின்னம்மா தானே. அப்ப அவங்க தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா இது இந்த பஞ்சாயத்து எப்பயுமே முடியாது. சின்னம்மா தலைமையை ஏற்காத பட்சத்தில் இந்த இயக்கத்தை நிர்வாகம் செய்ய யாருனாலும் முடியாது. அந்த நிர்வாகத்தை அம்மாவுக்கு அடுத்த சின்னம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா தொண்டர்கள் பார்த்து இப்ப தொண்டர்கள் வந்து மதிக்கணும். இப்ப ஓபிஎஸ் தொண்டர்கள் மதிக்கிறாங்களா? கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் மதிக்கிறாங்க?
இல்லையா?
கிடையாது. தொண்டர்கள் எந்த தொண்டர் மதிச்சிட்டு இருக்கிறான்? நீ காசை கொடுத்து கூட்டம் போடுற, ஒரு மாநாடு நடத்தாலும் சரி பொதுக்கூட்டம் நடத்தா காசை கொடுத்து கூட்டம் போடுற, சம்பளத்துக்கு வர்றான். அதே மாதிரி சின்னமா ஒரு இடத்துக்கு போறாங்க இப்ப மக்கள் பயணம்னு தன்னெழுச்சியா வர்றாங்க. அதுதான் தலைவர்.
இப்ப திரும்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இனி Saiskala வந்து காசை கொடுத்து கூட்டம் போடுறாங்க, எங்களுக்கு வர்றதான் ஒரிஜினல் கூட்டம்பாங்க. அப்புறம் அதே தான் பஞ்சாயத்து நீடிக்கும்.
சரி, ஒரு விஷயம், தொண்டர்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு அப்படின்னா எதனால எல்லா தேர்தலிலும் தோல்வி அடையுது கட்சி? அதிமுக உங்ககிட்ட தான் இருக்கு, எல்லா தேர்தலும் தோல்வி அடையுதுல. அப்ப அதுக்கு என்ன காரணம் என்று Edappadi Palanisamy அவர்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அப்ப என்ன காரணம்? நம்ம தலைமையே பொதுமக்களுக்கும் பிடிக்கல, தொண்டர்களுக்கும் பிடிக்கல. அப்ப என்ன, இப்படியே நம்மளுடைய பஞ்சாயத்து நீடிச்சுட்டே இருந்தா என்ன ஆகும்? கட்சி நாசமா போயிடும். அப்ப தொண்டர்கள் நலன் கருதி, தமிழக மக்களின் நலன் கருதி Edappadi Palanisamy முன்வர வேண்டும். ஒற்றுமையான பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும்.
இல்ல, அவங்க திரும்ப திரும்ப சொல்றது சார், Saiskala அவங்க உள்ள வந்தாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ருசி கண்ட பூனைகள் அவங்க எல்லாம். நான் கட்சி பதவியை வந்து இந்த பதவியெல்லாம் வேணும்பாங்க, இத்தனை மாவட்ட செயலர் எங்க கண்ட்ரோல்ல வேணும்பாங்க, இத்தனை எம்எல்ஏ வந்து நாங்க தான் போடுவோமாங்க, இத்தனை வேட்பாளர்கள் நாங்க தான் சூஸ் பண்ணுவோமாங்க, திரும்ப இருக்கிற அதிகாரம் எல்லாம் போயிடும், எல்லாரும் வந்து நாங்க அடிமையாகிற மாதிரி ஆகி போயிடும், எதுக்கு எங்களுக்கு தேவையில்லாத வேலை, இப்பவே கட்சி நல்லா இருக்கு, எல்லாம் நிம்மதியா இருக்கும் அப்படின்றாங்க.
தலைவர் இறப்புக்கு பிறகு இந்த இயக்கத்தை முழுக்க முழுக்க ஒண்ணு சேர்த்து அம்மா அவர்களை 3 முறை முதலமைச்சராக்கிய அந்த முக்கிய பொறுப்பு, அந்த முக்கிய ஆள் யாருன்னா அந்த சின்னம்மாவுடைய குடும்பம் தான். ஏன்னா கட்சி நலன் கருதி அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் கட்சி நலனுக்காக தான் எடுப்பாங்க. இல்ல ஒரே விஷயம் நீங்க சொல்றீங்களே, அவங்க எங்களுக்கு 50 சீட்டு வேணும், அவங்களுக்கு 50 சீட்டு, அதெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் திவாகரனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்களா? கிடையாது. தினகரனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. எம்பி எலெக்ஷன்ல போன நான் இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தல சீட்டு கொடுத்தாங்க. நான் ராஜ்யசபா எம்பி ஆக்கினா கட்சியில போடுவோம். அது அம்மா விருப்பப்பட்டு, சின்னம்மா விருப்பப்பட்டு இல்லை. அப்படின்ற போது சின்னம்மா வந்து என்னைக்குமே கட்சி நலன் கருதி தான் அவங்க இருப்பாங்க. அதனாலதான் வந்து எதிர்ப்பு இல்லாம, எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம வந்து பொதுச் செயலாளருக்கு எல்லா கிளைக்கழக செயலாளர் கையொப்பம் விட்டாங்க. அந்த படிவத்துல தமிழகம் முழுக்க ஒட்டுமொத்த கிளைக்கழகமே கையெழுத்து போட்டு கொடுச்சு. அதுதான் சாக்கு சாக்கா போச்சு. அதுக்கப்புறம் காலங்கள் மாறி போச்சு, பிரச்சனையாகி போச்சு. இப்ப நான் தான் போச்சான்னு சொல்லிட்டு இருக்காரு. இருக்கட்டும், சரி, மக்கள் ஏத்துக்கிட்டு தொண்டர்கள் ஏத்துக்கிட்டா நீ ஏன் நின்றுக்க? அதைத்தான் பார்த்தோம் நாங்க, பொறுத்திருந்து பார்த்தோம். உங்களுடைய செயல்பாடு சரியில்லை, மக்கள் விரும்பாத ஒரு தலைவர், தொண்டர்கள் விரும்பாத ஒரு தலைவர். அப்ப அதிமுகவை எப்படி மேலோங்கி கொண்டு போக முடியும்?
இல்ல, நமக்கு சக்தி இருக்கு அப்படின்னா மக்கள் மன்றத்தில் நின்று எடப்பாடியோட அதிகமான ஓட்டுகளை வாங்கி எடப்பாடியோட அதிகமான ஆதரவு பெற்று நம்ம வந்தோம்னா யாருமே கேள்வி கேட்க போறதில்லை. அதை விட்டுட்டு வந்து இப்ப எடப்பாடி போகணும், நாங்க வரணும், எடப்பாடி விட்டு கொடுக்கணும், இல்ல எடப்பாடி ஒன்று சேர்த்துக்க ஒத்துக்கணும், இப்படியே பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? ஓபிஎஸ் ஆகட்டும், தினகரன் ஆகட்டும்.
ஏங்க இல்ல ஒரு விஷயம், தலைவர் இறப்புக்கு பிறகு ஜானகி அம்மையார், இந்த பக்கம் புரட்சி தலைவி அம்மா, அவங்க சுயேட்சை சின்னத்துல தன்னை நிரூபிச்சாங்க. சேவல் சின்னத்துல ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்தாங்க, அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அன்னைக்கு ஜானகி அம்மா முடியல, அதை ஏத்துக்கல. அதே மாதிரி ஒரு சுயேட்சை சின்னத்துல இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா Edappadi Palanisamy இருந்தா ஒரு தனிப்பட்ட தலைவர்னு சொல்லலாம். நீ ரெட்டலை சின்னம் நின்று ஜெயிச்சுட்டு அதிமுகவுடைய தொண்டருடைய பண்டை செலவு பண்ணிட்டு அதை குப்புறக்க விழுந்தாலும் எங்க மீசையில மண்ணோட்டுன்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுவோம்?
இல்ல அவங்க
அன்னைக்கு நடந்த மாதிரி இப்ப தலைவர் இறந்த பிறகு அம்மா தன்னை நிரூபிச்சாங்கல்ல, அது மாதிரி Edappadi Palanisamy நான் தான் அதிமுகவின் வாரிசுன்னு சொல்றாரு. ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்று இந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தா உண்மையிலே அவரை பத்தி நாங்க பேசவே மாட்டோம், தகுதி இருக்குன்னு சொல்லுவோம்.
ரெட்டலை சின்னத்துல இருந்து ஜெயிச்சிருக்கீங்க. அன்னைக்கு தன்னை நிரூபிச்சது அம்மா சேவல் சின்னத்துல. அது மாதிரி ஒரு விஷப்பரட்சிக்கு தயாரா Edappadi Palanisamy? பண்ணி பார்ப்போம். நீங்க சின்னத்தை ஒதுக்கிடுவோம், எல்லாம் 3 பேருமே நிப்போம். ஓபிஎஸ் ஒரு சின்னத்தில் நிக்கட்டும், சின்னம்மா ஒரு சின்னத்தில் நிக்கட்டும், Edappadi Palanisamy ஒரு சின்னத்தில் நிக்கட்டும். சுயேட்சை ரெட்டலை ஒதுக்கிருங்க, ரெட்டலை யாருமே போட்டி போட வேண்டாம். அதுல ஜெயிச்சு அதிகப்படி யார் வராங்களோ அவங்க கட்சியை நிர்வகிக்க தலைமை நிர்வாகியா இருக்கட்டும், பொதுச்செயலாளர் இருக்கட்டும், தயாரான்னு சொல்லுங்க. ஓபிஎஸ் தயாரா, எடப்பாடி தயாரா? நாங்க தயார்.
சரி, நீங்க தயார்ன்றீங்க. இந்த சவால் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு சைடு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல Sasikala, ஓபிஎஸ், டிடிவி அந்த 3 பேரை ஒண்ணு சேர சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதிமுக ஒன்றிணைவு பத்தி அப்புறம் பேசுவோம் அப்படின்றாங்க.
ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் சின்னமா இப்ப கூப்பிட்டா வந்துருவாங்க. அதெல்லாம் அதான் சொல்லிட்டாங்க. எங்க கூட தானே இருக்கிறாங்க அவங்க, யார் வேற யார் கிடையாது, எங்க கூட தான் இருக்கிறாங்க. Edappadi Palanisamy தான் செவி சாய்க்கணும். அவருடைய சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்தித்தாலே சரியா போயிடும். மறுபடியும் நாங்களும் கைகோர்த்து நின்றா தமிழ்நாட்டுல அசைக்க முடியாத ஒரு இயக்கம் அப்படின்னா அது அதிமுக தான். நாங்க ஒன்று சேர்ந்து நின்று சின்னம்மா தலைமையில் நிக்கணும். அது எத்தனை கட்சி வந்தாலும் சரி, அதுதான் யாரு அது எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் எங்களால தாங்க முடியும்.
டிடிவி தினகரனும் Sasikala அவர்களும் சந்திச்சே பல மாசம் ஆச்சு, மூஞ்சிக்கு மூஞ்சி பாத்துக்கிறதே இல்லை அப்படின்றாங்க. திவாகரனுக்கும் தினகரனுக்கும் ஒரு சண்டை தனியா போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில வந்து ஓபிஎஸ் வந்து Sasikala வை பார்க்க நேரம் கேட்டாரு. அந்த நேரம் ஏன் இன்னும் Sasikala அவர்கள் கொடுக்கலன்னு தெரியல, இல்ல அந்த அளவுக்கு நேரம் பற்றாமையா இருக்கான்னு தெரியல. அப்புறம் வந்து நீங்க வந்து எல்லாம் ஒன்னா Sasikala அவர்கள் சுண்டுரலை சுடட்டினா போதும் அப்படின்றீங்களே, இது நம்புற மாதிரியா இருக்கு?
இல்ல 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 இல்ல, ஒரே விஷயம், நீங்க வெளியில 1000 பேர் 1000 பேசுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், சின்னம்மா என்ன சொன்னாலும் கேட்க தயாரா இருக்கிறாங்க. சின்னம்மா அழைத்தால் ஒரு உத்தரவு கொடுத்து அப்ப வர சொல்லு பண்ண வந்துருவாங்க. ஏன்னா சின்னம்மா அவங்க வந்து எல்லாரும் தான் இல்ல சின்னம்மா எல்லாரையும் பிள்ளைகளை நினைக்கிறாங்க.
அப்புறம் ஏன் சொல்லாம இருக்கீங்க?
அவதான் ஒரு ஒரு உங்களை போல கேள்வியாளர் கேட்டது சொன்னாங்க, ஓபிஎஸ் எங்க இருக்காரு? என்கிட்ட தானே இருக்கிறாரு, அவர் வேற ஆளா? நான் எங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷன், அவரை எப்பயும் சந்திக்கலாம், நாங்க எப்பயும் பார்ப்போம், பேசுவோம், அவர் எங்க கூட இருக்காருன்னு சொல்லிட்டாங்க, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியும் கூடிய விரைவில் சின்னம்மாவை சந்திப்பார். ஒன்றுபட்ட அதிமுகவினுடைய தலைவியாக புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க தான் செயல்படுவாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் Vaithilingam த்தினுடைய அந்த தலைமை பத்தி பேசும்போது Vaithilingam என்ன சொல்ற, அன்னைக்கு முடிவெடுப்புன்னு சொன்னார், இப்பயே சொல்லக்கூடாது. ஏன் எங்க அண்ணன் ஓபிஎஸ் ஏன் சொல்ல முடியல? சொன்னாரா? இல்லையே. நான் அவர் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் இணை ஒருங்கிணைப்பாளர் சொன்னாரா?
அப்புறம் நீங்க மட்டும் ஏன் சொல்றீங்க? அப்புறம் நீங்க மட்டும் ஏன் சொல்றீங்க?
எப்படி
அப்புறம் நீங்க மட்டும் ஏன் சொல்றீங்க?
நான் அது தொண்டருடைய கருத்து, தொண்டருடைய கருத்தை தான் நான் சொல்றேன். ஏன்னா நாங்க வேற யாரையும் பொதுச்செயலாளர் ஏத்துக்கிற முடியாத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க.
சரி.
அதிமுகவை பொறுத்த அளவுக்கு அதிமுக தொண்டனுக்கு என்ன தேவைன்னா ஒரு கம்பீரமான தலைமை தேவைப்படுகிறது அதிமுகவை வழிநடத்த. அது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஆகாது, அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் ஆகாது. ஆகவே சின்னம்மாவுக்கு தான் அது பொருந்தும். அது அந்த நிர்வாகத்திறன் அம்மாவுக்கு அடுத்து சின்னம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கு என்பதை அது ஊரறிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச விஷயம்.
Sasikala, OPS, TTV 3 பேரும் வந்து ரத்தம் குடிக்கும் அட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் Jayakuamar வந்து விமர்சிச்சிருந்தாரு. கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடிப்புகாது அப்படின்னு உதயகுமார் விமர்சிச்சிருந்தாரு. இப்படி பல பேர் தொடர்ந்து வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மன்னிப்பு கேட்டா கூட நாங்க ஏத்துக்க தயாரா இல்ல, அவங்க துரோகிகள் அப்படின்ட்டாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ற அளவுக்கு போயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நீங்க ஒன்றிணைப்பு சாத்தியம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, அது எப்படின்னு தான் எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, ஒரே விஷயம், நீங்க ஜெகதீஷ் நல்லா உங்களுக்கு தெரியும், நீங்க வயசுல கம்மியா இருந்தாலும் நீங்க வரலாறு படிச்சு பாக்குறீங்க. அம்மா அந்த அணி பிரிஞ்சு நிற்கும் போது தலைவர் இறப்புக்கு பிறகு முன்னாள் அமைச்சர்கள் அம்மா அவர்களை எந்த அளவுக்கு கொச்சையா விமர்சனம் பண்ணியிருப்பாங்கன்னு அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்கு, பத்திரிகை செய்தியில இருக்கு. இதே வளர்மதி எல்லாம் வேற மாதிரி எல்லாம் பேசியிருக்கு. அத்தனை பேர்த்தும் அரவணைத்து அனைவருக்கும் அதிகாரத்தை கொடுத்து அழகு பார்த்தவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே வழி வந்தவங்க தான் சின்னம்மா. கண்டிப்பா இவர்கள் என்ன விமர்சனம் செய்திருந்தாலும் மன்னித்து தன் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதுதான் ஒரு தாயோட கடமை. அந்த கடமையை தான் செய்ய போறாங்க. அது கண்டிப்பா நாங்கள் ஒன்றுபட போறோம். அதே போல வருகின்ற தேர்தலில் வென்று காமிக்க போகுது.
அந்த தாயிலம் கொண்ட Sasikala திடீர்னு வந்து கொடநாடு வழக்கை விசாரிச்சா உண்மை தெரிய வரும் அப்படின்றாங்க. Annamalai வந்து எடப்பாடியை பத்தி அவ்வளவு அவதூறா பேசினப்பவும் அமைதியா இருக்காங்க. தினகரன் அமைதியா இருக்காரு, OPS அமைதியா இருக்காரு. இவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்து நாங்க என்ன பண்ணணும் அப்படின்றாங்க.
இல்ல, அதுதான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன் நானு.
நீங்க சொன்னீங்க, அவங்க சொன்னாங்களா?
அதான் இருக்கும் இல்ல இருக்கும் இடத்துல இருந்தா, இருக்கிற இடத்துல இருந்தா இப்படி ரோட்ல போறேன் வர்றேன் பேச முடியுமா? நான் என்ன கேட்கிறேன், நம்ம ஒற்றுமையா இருந்தா, அதிமுக ஒற்ற தலைமையா இருந்து சின்னம்மா கட்டுப்பாட்டுல அதிமுக நீங்க எல்லாம் பிள்ளைகளா வாரிசா இருந்தா எவனாவது கேள்வி கேட்க முடியுமா? நடக்க விட்டுருவாங்களா? நீங்க அதுதான் சொல்ற வரேன். உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க பல அதான் இதர கட்சி கூட Edappadi Palanisamy சோர்ஸ் இல்லப்பா, அவருக்கு மக்கள் ஆதரவு இல்லை, அப்ப அதனால எவ்வளவு என்ன வேணாலும் பேசிக்கிறான்னு பேசுறாங்க. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் வரணும், சின்னம்மாவை பார்க்கணும், சின்னம்மா தலைமை ஏற்கணும். அதுக்கு பிறகு Edappadi Palanisamy ஒருத்தன் விரல் நீட்டி பேச முடியுமா? விட்டுருவோமா? சின்னம்மா தலைமையாக்க சொல்லுங்க, விரல் நீட்டி பேச முடியாது Edappadi Palanisamy. ஓபிஎஸ் அவர்களையோ Edappadi Palanisamy எங்களுடைய சகாக்களை யாரையும் பேச முடியாது. அந்த அளவுக்கு அதிமுக தொண்டை ஆதரவு கொடுப்பான். புரியுதுங்களா? அதிமுக தொண்டை எப்பயுமே தலைவர்களை பற்றி குறை சொன்னா விடவே மாட்டான். அவன் ஏன்னா உணர்வுபூர்வமான தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள்.
சரி,
ஆகவே ஒன்றுபட்டால் உணர்வுபூர்வமான தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள். தலைவர்களுக்கோ அல்லது எம்எல்ஏ எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை யாரும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு எப்பயுமே இருக்கும். இப்பதான் வந்து இவருடைய சுயநலத்தை நினைச்சா நொந்து போயிருக்கிறாங்க. ஒன்றுபட்டால் எடப்பாடி பழனிசாமியை சரி, ஓபிஎஸ் சரி, யாரையும் எதிர்கட்சிக்காரன் பேசினாலே விட மாட்டாங்க.
முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஒருங்கிணைப்பை பத்தி எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து வலியுறுத்தினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த தேர்தல் தோல்வி தொடர்பான ஆலோசனை கூட்டத்துல கூட அதை பத்தி பேசினாங்கன்னு சொல்லப்பட்டது.
ஆமா,
ஆனா அதுக்கப்புறம் அமைதியாயிடுச்சே சார், ஒன்னையும் காணுமே.
இல்ல இல்ல, ஒரு சில கருப்பாடுகள் அங்க எடப்பாடி பழனிசாமிய தவறான பாதையில வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த கருப்பாடுகளை பழி கொடுத்துட்டாலே சரியா போயிடும். அதைத்தான் அண்ணன் Vaithilingam கூட சூசகமா சொல்லியிருக்காரு. தடை யாரு, இதுக்கு இடையூறா யாரு இருக்காங்களோ அவங்கள விட்டுட்டு நம்ம பாத்துக்கிறோம்னு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி
யாருதான் இருக்கா சொல்லுங்க.
யார் தான் இடையூறா இருக்கா?
எப்படிங்க? KP Munusamy, Jayakuar, இது போன்ற இந்த மைக்கு கிடைச்சா போது எதுவும் பேசலாம்னு பேசுறாங்கல்ல, Jayakuamar போன்றவர்கள், KP Munusamy போன்றவர்கள், இப்படிப்பட்ட நபர்கள் தான். இவர்களை ஒதுக்கிட்டு அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்துட்டு அவருக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுக்க போறோம். அதுல என்ன இருக்கு? அவர் அதை தான் ஆசைப்படுவாரு. கட்சி வளம் பெறணும், கட்சி அதிகாரத்துக்கு வரணும், நம்மளுடைய பதவி நீடிக்கணும், அடுத்து நம்ம அமைச்சராகணும், வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் கூட முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கு. கட்சியோட நிர்வாகம் Edappadi Palanisamy வேண்டான்னு மக்கள் சொல்றாங்க, நாங்க சொல்றோம். அது யாரு? சின்னம்மாவை தான் இருக்கணும். மத்தவங்க எல்லாம் நீங்க அமைச்சரா இருங்க, முதலமைச்சரா இருங்க, துணை முதலமைச்சரா இருங்க, நாங்க கொடுக்குறோம்ன்றோம்ல, நாங்க கொடுத்ததானே உங்களுக்கு.
சரி, எடப்பாடி வந்து முதலமைச்சர் வேட்பாளரா ஓகே, அது உங்களுக்கு ஓகே, கட்சி மட்டும் எங்க கட்டுப்பாட்டுல வேணும் அப்படின்றீங்க, அப்படியா?
கண்டிப்பா கட்சி நிர்வாகம் வந்து அவங்களால நிர்வாகம் பண்ண முடியல என்பதை இந்த 7 வருஷமா பாத்துட்டோம்.
சரி, அப்ப எடப்பாடிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் கொடுத்துறீங்க,
ஏன்னா தலைமை இல்ல ஜெகதீஷ், நாங்க ராணுவ கட்டுப்பாடு, நல்ல அதிமுகவை பொறுத்தளவுக்கு ராணுவ கட்டுப்பாட்டுல நாங்க இருந்தோம். தலைமை என்ன முடிவெடுக்குதோ அந்த முடிவை கடைக்கோடி தொண்டை செயல்படுத்துவான். தலைமை என்ன சொல்ற, இந்த நீங்க ஒரு போஸ்ட் போட்டா இவங்க போட்டா போடக்கூடாது, இவங்க போட்டா வைக்கக்கூடாது, இப்படித்தான் எழுதணும்னா கடைக்கோடியில ஒருத்தர் போஸ்ட் அடிச்சாலும் அது மாதிரிதான் இருக்கும். அதான் ராணுவ கட்டுப்பாடு. அதிமுக அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ சின்னம்மாவான்னு கேட்கிற அளவுக்கு வந்து ஆயிப்போச்சுன்னா அதிமுக தொண்டை குழம்பி போயிருக்காங்க. இதெல்லாம் காரணம் யாரு? இந்த சுயநலவாதிகள், இந்த பதவி பித்தர்கள் தானே. அந்த சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்தித்தாலே போதுமானது.
எடப்பாடி அவர்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் கொடுத்து ஒரு டீல் பேசுறீங்க, Saiskala அவர்கள் கட்சியை பார்த்துப்பாங்க அப்படின்றீங்க. அப்ப ஓபிஎஸ் டிடிவி?
டிடிவி அவர்கள் தனி ஒரு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர். அவர் விரும்பணும், அவர் முதல் அலையன்ஸ் வைக்கிற அவ்வளவுதான், என் கட்சியை நான் உடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அவர் கட்சியில பொருளாளராக தான் எப்பயும் பாக்குறோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியோடைய பொருளாளரை பாக்குறோம். அவர் தேவைப்பட்ட துணை முதலமைச்சர் கூட ஆக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லையே. ஏன்னா அவர் 3 முறை வாய்ப்பு கொடுத்திருக்கு, இவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்திருக்கு. முதல்ல கட்சி ஒருங்கிணைக்கணும். எங்களுடைய ஆசை என்னன்னா, கட்சி ஒன்றுபட்டாத்தான் அதிமுக தொண்டர்கள் வெல்ல முடியும். அதே போல அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் இருக்க முடியும். இல்லாட்டி அடையாளம் தெரியாம போயிடும். இந்த தேர்தலில், இந்த நகர்ப்புற உள்ளாட்சி கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலில் அடையாளம் இல்லாம போயிடும்.
ஓகே, Nainar nagendran சொல்றாரு அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒண்ணு சேர்ந்தா சந்தோஷம், மீண்டும் அமைந்தால் சந்தோஷம் அப்படின்றாரு. அதுல உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? Saiskala என்ன நிலைப்பாடு?
முதல்ல எங்க குடும்பம் ஒண்ணு சேர்ந்து எங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். கடங்கப்பிய கழிச்சு, எங்க ஊர் பாசையில சொல்றேன், குடும்பம் ஒண்ணு சேர்ந்து கடங்கப்பிய கழிச்சு ஒரு மிச்சத்துக்கு வந்தாலே போதுமானது அப்படின்னு பேசுவோம். அது மாதிரி சொல்றேன், எங்களுடைய பகைமையை தீர்த்து விட்டு நாங்க ஒன்றுபட்டாலே போதும். கூட்டணி வைப்பதும் கூட்டணி வைக்காததும் வந்து அன்னைக்கு பொதுச் செயலாளர் யாரு, சின்னம்மா, அவங்க முடிவு எடுக்கட்டும். தனிச்சு நின்றாலே, நாங்க ஒன்று விட்டாலே எங்களுக்கு கூட்டணியே தேவையில்லைன்னு சொல்லுவார்.
ஓகே,
கூட்டணியே தேவையில்லை ஜெகதீஷ். அதிமுக ஒன்றுபட்டு நின்றால் தனித்து நின்ற எல்லா தேர்தலும் வெற்றி பெற முடியும்.
இல்ல அங்கிட்டு ஓபிஎஸ் டிடிவி பாஜக பக்கத்து இருக்காங்க, எடப்பாடி பாஜக வேணான்றாரு, Saiskala வோட நிலைப்பாடு என்ன? அப்ப திரும்ப ஒண்ணு சேர்றதுல இங்கேயும் ஒரு பிரச்சனை வருதான்னு கேட்கிறேன். கூட்டணியிலையும் ஒரு பிரச்சனை வருமா?
இல்ல இல்ல, நாங்க ஒன்றுபட்டாச்சுன்னா எங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. இப்ப டிடிவி நிலைப்பாடு மாற்ற மாட்டாரா? ஓபிஎஸ் நிலைப்பாட்டை மாற்ற மாட்டாரா?
ஏமாத்த மாட்டாரு. கட்சி நலன் கருதி நம்ம ஒற்றுமையா இருந்து தேர்தல் சந்திப்போம். ஏன்னா ஒரு மதவாத சக்திக்கோ ஜாதிவாத சக்திக்கோ அதிமுகவில இடம் இல்லைன்னு அம்மா சொல்லிட்டாங்க. எப்ப சொன்னாங்க? இறப்புக்கு முன்னாடி சொன்னாங்க. இனிமேல் இயக்கம் இருக்கும் வரைக்கும் மதவாத சக்திக்கும் ஜாதிவாத சக்திக்கும் என்னைக்குமே இடம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு கூட்டணியே தேவையில்லைன்னு சொன்னாங்க. இடையில அம்மா சிறைக்கு போனோம், சின்னம்மா சிறைக்கு போனோம், அம்மா இறப்புக்கு அப்புறம் சின்னம்மா சிறைக்கு போறாங்க. இவர்களுடைய அந்த நாற்காலி அசையக்கூடாது என்பதற்காக பாஜகவோடும் பாமகவோடும் வலுக்கட்டாயமா கூட்டணி வச்சாங்க. இதுதான் வரலாறு. அம்மா சின்னம்மா வந்து பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த பிறகு கூட்டணி சொன்னாங்களா? இல்லையே. ஆகவே நாங்கள் ஒன்றுபட்டாலே போதும். அதான் நாங்க சரியா இருந்தா எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், மூணாம் வீட்டுக்காரனை பார்த்து நாங்க பயப்படணும் அவசியமே கிடையாது.
நன்றி சார். உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.